வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்களை நோக்கி வருகிறது என்றாலே அந்த நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய நபர் நிச்சயமாக நீங்களாக தான் இருப்பீங்க. ஐயா, தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன், சொல்லிக்கிறேன். நீங்கள் ஆன்லைனில் எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, எந்த பதிவுகளை கேட்டாலும் சரி, தயவு செஞ்சு நல்லதாக கேளுங்க, நல்ல நல்ல வார்த்தைகளாக கேளுங்க, நல்ல நல்ல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய காட்சிகளாக பாருங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன் ஒவ்வொரு பதிவுலையும், நீங்கள் எதை எதெல்லாம் அதிகமாக பார்க்குறீங்களோ, எதெல்லாம் அதிகமாக கேட்குறீங்களோ, எதையெல்லாம் அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அந்த எதிர்காலத்தை தான் அடைய போகிறீங்க. அப்படிப்பட்ட நல்லதை தான் நீங்கள் அடைய போகிறீங்க. ஆகவே நல்லதையாக யோசிங்க. நெகட்டிவாக தயவு செஞ்சு எதையும் பார்த்துட்டு மனசுக்குள்ள குழப்பத்தை கொண்டு வந்துட்டு மனசில் பயத்தை உருவாக்கிட்டு கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை தயவு செஞ்சு வீணடித்து விட வேண்டாம் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் ஆரம்பிச்சுக்கிறேன். ஐயா, துலாம் ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய, ஒரே வீட்டில் ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடம்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறேன். ஐயா, நம்ம கொடுத்த பதிவுகள்லேயே இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இணையக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி பயங்கர ரெஸ்பான்ஸ் ஆகிருக்கு நம்மளுடைய பதிவுகளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய நபர்கள் வெளிநாட்டில இருந்தும் நம்மளுடைய பதிவுகள்லாம் பார்த்துட்டு, ஐயா எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு ராசிக்காரங்க இருக்காங்க, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களும் எங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஐயா, எல்லா ராசிக்காரர்களும், அதான் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன்ல, எல்லா மனிதர்களோடையும் கலந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே ஒரே ராசியில் ஒரே சிந்தனையில் ஒரே மாதிரி எல்லாரும் கிடையாது. மாற்றங்கள் ஒன்றே நிலையானது. இங்கே மனிதர்களிடம் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்போ இங்கே எல்லாரோட சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எல்லாரோட சேர்ந்து தான் நம்ம முன்னேறவும் போகிறோம். அப்போ நமக்கான நபர்களை நம்ம ஈர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஈர்ப்புத்தன்மை ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கணும். நல்லதை ஃபில்டர் பண்ணி இழுக்கணும். இங்கே நல்லது கெட்டதுன்னு இந்த உலகத்தில் எல்லாமே கலந்துதான் கிடக்குது. நீங்கள் எதை எடுக்கிறீங்க, நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதை தேடி தேடி பார்க்குறீங்க என்பதை பொறுத்துத்தான் உங்களை வந்து அடையக்கூடிய நல்லதும் இருக்குது. ஆகவே பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம்ம பதிவுகள் இன்னைக்கு கடல் கடந்து எல்லாருடைய பார்வைக்கும் சென்று இன்னைக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம், அதே போல தான் நம்ம நம்பிக்கையோட பவர்ஃபுல்லாக கொடுத்தோம் இந்த மூலிகை சாம்பிராணியை. எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணாமல், வாசனைக்காக அதை இதன்னு எதையும் போடாமல், உண்மையிலுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னென்ன அம்சங்கள் யோகங்கள் தர வேண்டுமோ அந்த அதிர்வலைகளை தரக்கூடிய அந்த மூலிகைகளை காய வச்சு அரைச்சு பொடியாக்கி பூஜை ரூம்ல வச்சு நல்ல மந்திரங்களை சொல்லி பேக் பண்ணி நல்ல மனநிறைவோட பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நம்ம கொடுத்தோம். வாங்கக்கூடியவர்களும் அந்த நல்லதை எதிர்பார்த்து வாங்கினாங்க. இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரும் அனைவரும் அந்த ரிவ்யூ அனுப்பிட்டு இருக்கிறது கேட்குறப்ப எனக்கு அவ்வளோ மட்டற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய பலன்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா வேலை இல்லாமல் இருந்தது, வேலை கிடைச்சிருச்சு, வீடு பாதியில் நின்னது, இன்னைக்கு வீடு கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஒரு நபர்லாம் 17 லட்சம் கடனுங்க நான் கட்டிட்டேங்க சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் அந்த மாற்றங்கள், அதிர்வலைகள், இதில் எந்த மேஜிக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் நிறைய ஓப்பனாக சொல்கிறேன், நம்மளுடைய பதிவுகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, நடைமுறையில் எது சாத்தியமோ அதுதான் உண்மைதான் நம்ம சொல்கிறோம். இந்த சாம்பிராணி கூட வாங்குறவங்களுக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்குதுன்னா, ஐயா மனதளவில் ஒரு மனிதன் தெளிவடைந்து விட்டாலே அந்த நல்ல அதிர்வலைகளும் நல்ல சிந்தனைகளும் அவனுக்குள்ள கனெக்ட் ஆயிட்டாவே அவனுக்கு நல்ல நேரம் தான், நல்ல காலம் தான். இப்போ எப்படி ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, விடிஞ்சு பார்த்தா உங்கள் வீடு முழுக்க தங்க நகைகளாக தங்கமாக பணமாக கொட்டியிருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி சொன்னால் நம்பவும் கூடாது. ஆனால் இப்போ நம்ம சாம்பிராணி கொடுக்குறப்ப நான் தெளிவாக சொல்கிறேன், ஐயா அந்த சாம்பிராணியில் நல்ல நல்ல மூலிகைகள் இருக்குது, வீட்டில் போடும்போது அந்த நல்ல அதிர்வலைகள் உருவாகும், உங்களுடைய மன சிந்தனைகள் மாறும், உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் கண்ணில் புலப்பட ஆரம்பிக்கும். ஐயா இறைவனுடைய அருளை இப்படி தாங்க கிடைக்கும். ஒரு பெரியவருடைய ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தாலும் சரி, என்ன நல்லதாக இருந்தாலும் அது ஒரு மனிதனை அடைவது அதிர்வலைகள் மூலமாக தான். சரிங்களா? இதில் வேற எந்த மேஜிக்கும் கிடையாது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே வாழ்க்கையை அழகாக நல்ல இடத்துல எங்கே நம்ம லைஃப் இருக்கணுன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. யார் மத்தியில் நம்ம இருக்கணும், எங்கே இருக்கணும், என்ன யோசிக்கணும், என்ன பண்ணணும், நமக்கான பாதை என்ன கடவுள் கொடுத்துருக்கிறான்ற அந்த வாழ்க்கைக்கான ரகசியங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் நீங்கள் திரும்பி பாருங்கள் உங்கள் லைஃப்பை, அப்புறம் தெரியும், ஆஹா இவ்வளோ நாள் இதெல்லாம் தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டோமே, இவ்வளோ நாள் இது தெரியாத ஒரு வட்டத்துக்குள்ளே மாட்டிட்டு கஷ்டப்படுறவங்க கூட்டத்தில் நம்மளும் இருந்துட்டோமேன்னு அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க. எப்படி உங்களுடைய சுயஜாதகங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆவல் உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அதே போல சுயஜாதகத்தின் பலன்களை தாண்டி இங்கே ஒரு மனிதன் வாழ்க்கையில என்னென்னலாம் முதல்ல கவனிக்கணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்ற விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆகையால் இப்போ ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அது கிறிஸ்மஸ், அப்புறம் நியூ இயரு, பொங்கல் இந்த டைம் எல்லாம் வந்துட்டு இருக்கிறனால தான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வெட்டிவேர் மாலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், பவர்ஃபுல்லாக கொடுக்குறோம். நம்ம கிட்ட ஆன்மீக பொருட்கள் வாங்கினவங்க எல்லாருடைய லைஃப்லையுமே நீங்கள் நல்ல மாற்றங்கள் தான். இதனால தான் நான் சொல்கிறேன், நல்லதை எதிர்பாருங்க, நல்லது தான் உங்களை வந்து சேரும். நீங்கள் இங்கே மற்ற நான் வியாபாரத்துக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி யாராவது நினச்சாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் எதுவும் எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஐயா 11 லட்சம் சந்தாதாரர்கள் நம்ம சேனலில் ஏன் இருக்காங்கன்னா, நம்ம கொடுத்த பதிவுகள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவர்கள் தொடர்ந்து நம்மளுடைய அந்த கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நல்லதை அடையிறதுனால தான். அதனால தான் நான் எல்லா பதிவுகள்லையும் சொல்கிறேன், எது நடைமுறையில் சாத்தியமோ அதை நம்புங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம் நம்ம சீக்கிரமா. துலாம் ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் என்பவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள்ன்றதை நம்ம பல பதிவுகளை பார்த்துக்கிறோம். பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடிய நபர்கள். தனக்கான விஷயத்தை கடைசியாக தான் யோசிப்பாங்க. மற்றவர்களை, தன்னை சார்ந்து உள்ள நபர்களுக்கான விஷயங்களை தான் முதல்ல யோசிப்பாங்க. லாஸ்ட்டாக தான் தனக்கான விஷயத்தை யோசிக்கவே ஆரம்பிப்பாங்க. இவர்கள் ஒரு பக்கம். இப்போ கன்னி ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கோங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மென்மையானவர்கள், சரிங்களா?
சத்தமாக பேச மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, டக்கு டக்குன்னு கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கும். கன்னிராசிக்காரங்களை பாருங்க, உடனே உடனே எமோஷனல் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சாலும் அவங்க கண்ணு கலங்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மென்மையானவர்களாக தான் இந்த கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. ஆனால் கன்னிராசிக்காரர்களிடம் ஒரு மைனஸ் இருக்குது. என்னன்னா, உண்மையான அன்பு பாசத்திற்கு ஏங்குபவர்கள். பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்கான வழிமுறைகளை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணி போறாங்க. ஆனால் போற இடத்துல நடுவில் அவங்க லைஃப்ல கிராஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா சில உறவுகள். அவங்க ஒருவேளை பொய்யான நபர்களோ, ஏமாற்றக்கூடிய நபர்களோ, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நபர்களோ இருந்துட்டா அங்கே அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுவாங்க. அப்படியே வண்டியை ஆஃப் பண்ணி ஓரமாக நிறுத்திட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அப்படியே லைஃப்ல ஆஃப் ஆகி அப்படியே ஓரமாக நின்னுக்குவாங்க. தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர இவங்களுக்கு மைண்ட் செட்டே இல்லாமல் போயிருது. அதனால தான் நம்ம கன்னிராசிக்காரர்கள் பதிவுகள் சொல்லும் போது சரி, இவர்களுக்கான ஜாதக பலன்கள் சொல்லும் போது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம், ஐயா இங்கே நடைமுறையில் எது இயற்கையான விஷயங்கள் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க, இங்கே கசப்பான உண்மைகள் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயம் கசப்பான உண்மைகள். இந்த கசப்பான உண்மைகளை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் உண்மை. கசப்பான உண்மை என்னன்னா, நம்மை சுற்றி உள்ளவர்கள், நமக்காக இருப்பவர்கள் எப்போ வேண்டுமானாலும் மாறுவார்கள். எப்போ வேண்டுமானாலும் அவங்களுடைய மைண்ட் செட் மாறலாம். அவங்க இதை விட இன்னும் அன்பு பாசமாக கூட மாறலாம், இல்லை இதை விட திடீர்னு உங்களுக்கு எதிரியாக கூட மாறலாம். இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இது மனிதனுடைய சிந்தனையை பொறுத்து, செயல்பாடுகளை பொறுத்து, அந்த மனிதனுக்கு தோன்றக்கூடிய எண்ணங்களை பொறுத்து. அப்போ நம்ம வந்து எல்லாரையும் எல்லா நேரத்திலையும் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. அவரவர்களுடைய சிந்தனை இங்கே ஒவ்வொரு மாதிரி இருந்துட்டு இருக்கு. உள்ள ஒன்று நினைக்கிறாங்க, வெளியே ஒன்று நினைக்கிறாங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அப்போது நம்மை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இந்த கசப்பான உண்மைகளை புரிந்து கொண்டால், ஏற்றுக்கொண்டால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவிட ஆரம்பிச்சிடும். இதுதான் உண்மையான விஷயம். அப்ப கன்னி ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும்? ஒரே வீட்டில் எனக்கு என் குழந்தைங்க வந்து துலாம் ராசி ஒருத்தர், ஒரு குழந்தை வந்து கன்னி ராசி அப்படின்லாம் சொன்னீங்கன்னா, அதை நான் சொல்றேன், அன்பு பாசம் அப்படின்ற வர இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அதில் குறைச்சலே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அன்பு பாசம் இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஈகோவும் இருக்கும். இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சில இடங்களில் அந்த ஈகோ விட்டு கொடுத்து போகாமல் இருக்கிறது, இந்த எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை, ஒரு பொருள் வாங்கிட்டு போய், ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கோங்க. பகிர்ந்து கொடுக்கறதுக்கான அந்த எண்ணம் அந்த நேரத்தில் வராமல் போகும். சரிங்களா? பட் இதெல்லாம் நம்ம பெருசு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வளர வளர கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இவர்களுக்கு அந்த அன்பு பாசம், உறவு முறைகள் என்ன, இது எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாத்தையுமே இவர்கள் புரிந்து கொண்டு வளர்ந்தால் இவர்கள் இருக்கக்கூடிய இடம் நல்லபடியாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல இவங்க சேர்றாங்க அப்படின்னா ஒன்று கற்பனை, இன்னொரு பக்கம் அதாவது கன்னி ராசி கற்பனை, துலாம் ராசி வேலை.
கடின உழைப்பு, கடின உழைப்பும் கற்பனையும் சேரக்கூடிய இடம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வெற்றிகள் இருக்குது. ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், சரிங்களா? அதே போல் கன்னிராசிக்காரனை பொறுத்தளவுக்கு உடல்நிலை சார்ந்து எப்பவுமே கவனமாக இருக்கணும். எப்பவுமே கன்னிராசிக்காரங்க மென்மையாக இருப்பதால் எளிமையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி யோசித்தாலும் இவங்க வந்து எப்பவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? அப்போ எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இவங்க அந்த ஸ்டைலை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, இந்த உணவு முறைகளுக்கான ஸ்டைலை மாற்றிட்டே இருக்கிறது. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. உங்கள் உடம்புக்கு ஏற்ற உணவுகளை நீங்கள் உட்கொள்வது நல்லது. அதே போல் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டைமுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. காலை சாப்பாடு 11 மணிக்கு சாப்பிட்றது, மதிய சாப்பாடு 3 மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு சாப்பாடு நைட்டு 9:30க்கு சாப்பிட்றது, இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயா துலாம் ராசிக்கார நண்பர்களே, அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம். நீங்கள் எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறது, எல்லாருக்காக நீங்கள் ஓடுறது, ஒடியாடுறது, அலையிறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் முதல்ல ஸ்ட்ராங்காக இருந்தால் தாங்க எதையுமே பண்ண முடியும், சரிங்களா? இங்கே நீங்கள் சரியாக டைமுக்கு சாப்பிடாம தூங்காமல் உடம்ப கெடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்படி பண்ணணும்னு நான் பல பதிவுகளில் நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. முதல்ல நல்லது பண்ணுற நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்கள் நல்ல சிந்தனையில் இருக்கணும். கொடுப்பவர்கள் நல்லா இருந்தால் தானே அதை வாங்குறவங்களுக்கு அதற்கான விஷயங்கள் கிடைக்கும். சொல்லுங்கள், கொடுக்குறவங்களே தடுமாறுனா அப்புறம் வாங்குறவங்களுக்கு யார் கொடுப்பா? துலாம் ராசிக்காரர்கள் தன் உடல்நிலையில் எப்பவுமே கவனத்தை செலுத்தணும். நேர நேரத்திற்கு சாப்பிடணும், கரெக்டான ஓய்வு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அதே போல் துலாம் ராசி கன்னி ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் நீங்கள் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுடைய அந்த கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை, தன்னுடைய லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை, தன்னுடைய மனசுக்குள்ளே புதைத்து வைத்திருக்கக்கூடிய சில ரகசியங்களை கன்னிராசிக்காரர்களிடம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா கன்னிராசிக்காரங்க எப்படின்னா எங்கே எப்படி என்ன விஷயத்த சொல்கிறதுன்னு தெரியாது அவங்களுக்கு. வெகுளித்தனமாக குழந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்தையும் உளறிட்டு வந்துடுறாங்க. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களிடம் பேசும் பொழுது, ஸோ ஒரு விஷயங்களை பகிரும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் கன்னி ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரர்களிடம் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா நீங்கள் கன்னி ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்கள்ட்ட கொடுக்குறாங்கன்னு வைங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு வைங்க. நாளைக்கு வந்து பார்த்தா அந்த 1000 ரூபாயில ஒரு 200 ரூபா கம்மியாக இருக்கும். என்னங்க 200 ரூபா கம்மியாக இருக்குன்னு கேட்டால், இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டார், அதனால் எடுத்து 200 ரூபா தந்துட்டேன், இதை நான் திருப்பி தந்துடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டுருவாங்க. அதாவது அதுதான் நான் சொன்ன ஆரம்பத்தில், நல்லது நினைக்கணும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது சந்தோஷம்தான். ஆனால் அதை கொடுக்கக்கூடிய அந்த நல்லதை தரக்கூடிய அதற்கான பொருளாதாரமும் அதற்கான இடத்துலையும் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அதையும் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா இந்த காலத்தில் நல்லது பண்ணுறேன்னு போய் ஒரு கடையில் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் கேட்டால் கூட தரமாட்டாங்க. காசு கொடு வாங்கிட்டு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? நான் ரொம்ப நல்லவங்க, நான் 4 பேத்துக்கு உதவி பண்ணுறேங்க, எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு பொருள் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா யாரும் தரமாட்டாங்க.
இந்த காலம் அப்படிப்பட்ட காலம், சரிங்களா? ஆகவே இந்த பணம் சார்ந்த விஷயங்களில் கன்னி ராசிக்காரங்க துலாம் ராசிக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவரவர்களுடைய தனிப்பட்ட முடிவுகளில் தான் எப்பவுமே தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், சரிங்களா? அதே போல் அன்பு பாசத்துக்கு நான் தான் சொன்னல, ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் அவ்வப்போது உள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்கும். இதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த வரக்கூடிய இந்த 2026 இந்த ரெண்டு ராசிக்காரரும் உள்ள ஐயா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இங்கே யாரும் இல்லாத தனி உலகத்தில் நம்மளால் வாழ முடியாது. எல்லா மனிதர்களோடையும் சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லா மனிதர்களோடையும் சேர்ந்து தான் நம்ம அடுத்த கட்டம் போகணும், முன்னேறணும் எல்லாமே. இங்கே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை மட்டும் போய் பார்ப்பாங்க. ஐயா என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குங்களா, சூப்பராக இருக்கா, சரி ரைட் ஓகே, அப்போ என் லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஐயா உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் யார் பக்கத்தில் போய் இருக்க போகிறீங்க, யார் கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்க, அங்கே எப்படிப்பட்ட நபர்களோட பழகுறீங்க, ஐயா இதை பொறுத்தும் பலன்கள் மாறும் ஐயா, இதை பொறுத்தும் சில விஷயங்கள் நடக்குங்க, இதை பொறுத்தும் சில நல்லது கெட்டது வருங்க. இதனால் தான் நான் பல பதிவுகளில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லா விஷயத்தையும் ஏங்க நீங்கள் ஒவ்வொரு பதிவுகளையும் சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா திரும்ப திரும்ப சொல்லிதாங்க ஆகணும், திரும்ப திரும்ப சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம் அனைவரிடமும் ஒரு வியாதி இருக்கு. என்ன? மறதி. ஒரு விஷயத்த இங்கே மீண்டும் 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 உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது சக்தி வாய்ந்ததாக மாறும், நிச்சயமா மாறும். எப்படி கோவில்களில் கடவுள்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல அது அந்த இடமே எப்படி பவர்ஃபுல்லாக மாறுதோ, அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உச்சரிக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளும் அப்படிதான். நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் உச்சரித்து கொண்டே இருக்கிறீர்களோ அங்கு அது இந்த காற்றில் கலந்து உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்குங்க. அதனால தான் அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் பேசுங்க, நல்லதாக பேசுங்க, அபசகுணமாக பேசாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். தேவையில்லாமல் நம்மளே ஏன் நம்ம லைஃப்குள்ளே கெட்டதை கொண்டு வந்து வச்சுக்கணும் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் யூடியூப்ல எங்கே திறந்து வேணும் எங்கே வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எந்த பிளாட்ஃபார்ம் வேணாலும் நெகட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, மனசுக்குள்ளே ஒரு பயத்தை உருவாக்குற மாதிரிலாம் கொண்டு போயிடுறாங்க. அப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த மாதிரி வீடியோக்களே தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கும், அந்த மாதிரி விஷயங்களே தான் உங்களை தேடி வந்துட்டுருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் இப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நல்லதை தேடுங்க, நல்லதை பாருங்கள். நீங்களாக ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டு நீங்களாக ஒவ்வொன்றும் மனசுக்குள்ளே தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு பயந்துட்டு உட்காந்துட்டுக்காதீங்க. இங்கு உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் எதிர்காலத்தை வச்சிருக்காரு. எதிர்காலம்னு ஒன்று இல்லாத மனிதனே கிடையாதுங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு கை இல்லை கால் இல்லை, அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குங்க. எல்லோருக்கும் எந்த குறை ஒரு மனிதனிடம் இருந்தாலும் சரி, குறை உள்ள மனிதனாக இருந்தாலும் சரி, குறை இல்லாத மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு எதிர்காலம் உள்ளது. குறை அப்படின்றதே கிடையாது முதல்ல மனிதன். குறை என்ன தெரியுங்களா? எந்த முயற்சியும் எடுக்காத மனிதன் தான் குறையுள்ள மனிதன்.
ஐயோ எனக்கு எதுவும் வராதுங்க, எனக்கு எதுவும் நடக்காதுங்க, எனக்கு ஒன்று கூட இது வரைக்கும் உருப்படியாக நடந்ததே இல்லை, எனக்கு அவ்வளோதான் என் லைஃப் அப்படின்னு சொல்கிறவங்க தான் குறையுள்ள மனிதர்கள். இங்கே பல பல சரித்திரம் படித்த நபர்கள் பல முறை முயற்சித்து தான் பல பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவர்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம எவ்வளவோ பரவாயில்ல. அப்போது நாம் கடவுள் கொடுத்த இந்த பொன்னான வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. அதனால தான் நீங்கள் தினம்தோறும் நமக்கு இன்றைக்கி என்னப்பா அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட தேதி என்ன, அதிர்ஷ்ட கிழமை என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் அதிர்ஷ்டத்தை தெரிந்து கொள்ள விருப்பப்படுறீங்களோ அதே போல் உண்மையான அதிர்ஷ்டம் என்ன என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதிர்ஷ்டமான எண்ணில் லாட்ரி இதில் அதிர்ஷ்ட எண்ணோ அதிர்ஷ்ட நிறத்திலே வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை விட உண்மையான அதிர்ஷ்டம் என்னவென்றால் இந்த வாழ்க்கைக்கான ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டாலே அதுதான் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்று அர்த்தம். அதுதான் உண்மையான அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான். அந்த வாழ்க்கைக்கான ரகசியம் இதுதான். இப்போ நம்ம ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் படுதுனாவே நீங்கள் இறைவனுடைய அருள் கொண்டவர்கள் தான். இறைவனுடைய அருள் இருக்கிறவங்களுக்கு, பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதி உள்ள நபர்களுக்கு அந்த நேரத்துக்கு அதற்கான விஷயங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். சரியான டைமில் அந்த விஷயங்கள் காதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்த கட்டம் போயிட்டே இருப்பாங்க. இதே புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் போய் பாருங்கள், அவங்களுக்கு அந்த விஷயங்கள் கரெக்டான நேரத்துக்கு வந்து சேராது. காலம் கடந்த பின்பு தான் ஒவ்வொன்றும் தெரிய வரும். ஆகவே இதை புரிந்து கொண்ட நபர்கள் அடுத்த நிலைக்கு செல்வார்கள். ஆகவே இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க ரெண்டு பேத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய 2026 உங்களுக்கான தனிப்பட்ட பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வரக்கூடிய வருடத்தை உங்களுக்கான வருடமாக அமைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல நீங்கள் நம்புங்க, அடுத்த வருஷம் எனக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு. கிரகங்கள் ரீதியாக சில கெடுப்பலன்கள் இருந்தாலும் அது உங்கள் காதுக்கே வந்தாலும் ஒரு மனிதனாக நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இல்லை எனக்கு நல்லதான் நடக்கும் அப்படிதாங்க நீங்கள் யோசிக்கணும். அப்படிதான் நீங்கள் யோசிக்கணும். உங்களுக்கு உண்மையிலுமே உங்களுடைய சுயஜாதகப்படியே ஒரு கிரக நிலைகள் அசுப பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்தில் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அந்த நேரத்தில் நீங்கள் தேவையில்லாமல் அகலக்கால் எடுத்து வச்சு எந்த விஷயத்துக்குள்ளேயும் போய் நிற்கக்கூடாது. ரெண்டாவது, நல்லது தான் நடக்கும்னு நீங்கள் நம்பணும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் லாபத்தை அடையலனாலும் நஷ்டத்தை அடைய மாட்டீங்க. இந்த பதிவு பார்த்தவர்கள் அனைவருக்கும் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். ஆகவே மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.